அண்ணா என் மனசு ரொம்ப பாரமாக இருக்குது, உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுடைய நம்ம நம்ம நேரலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இணையக்கூடிய நண்பர்கள், அடுத்தடுத்து வரக்கூடிய நண்பர்கள் தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பாரங்கள் வந்து கொண்டு தான் இருக்கும். அதனால் கவலைப்படாதீங்க, எல்லாத்திற்கும் மாற்றங்கள் வரத்தான் செய்யும். அதனால் உங்களுடைய எண்ணங்கள் சிறப்பாக அமையட்டும். சிறப்பான எண்ணங்களை நோக்கி போய் கொண்டீர்கள், கவலையை மறந்து விடுங்கள். பொதுவாக ஒரு பொருள் மீது ஆசை இல்லா ஆசையை துறக்கும் பொழுது தான் நம்ம வந்து அந்த கவலையிலிருந்து விடுபட முடியும். அதனால் உங்களுடைய கவலைக்கு காரணம் எது என்று கண்டறிந்து அதிலிருந்து வெளியே வர பாருங்கள். ஏதேனும் சிக்கல் இருந்தால் அது வந்து நம்முடைய வேலை சார்ந்து இல்லை பல விஷயங்கள் சார்ந்து, அதாவது தண்ணீர் துன்பங்கள் வந்து நமக்கு எப்படி வரும்னா நிறைய நம்முடைய வேலை சார்ந்து, நம்முடைய தன்னிலை சார்ந்து நம்ம மூலமாக வரும், இல்லை பிறர் மூலமாக வரும், ஒரு உயிரின் மூலமாக வரலாம், இல்லை ஒரு பொருளின் மூலமாக வரலாம். அப்படியாக ஏதேனும் உங்களுடைய உங்களுடைய வருத்தத்திற்கு, உங்களுடைய மனத வருத்தத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய விஷயம் என்னவென்று கண்டறிந்து அதிலிருந்து விடுபடுங்கள். அதுதான் நல்ல விஷயமாக இருக்கும். கண்டிப்பாக தொடர்ந்து நம்முடைய நேரலையில் இணையக்கூடிய நண்பர்கள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்போம். நண்பர்களை நம்ம வேண்டிக் கொள்வது.